Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெஜிடபிள் வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரியாணி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற விட்டுடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணியும் சூடு பண்ணியிருக்கிறேன். கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கரை சேர்த்து இதையும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு 2 துண்டு அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 போல் லவங்கம் இதை சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். இது கூட ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இதிலையே நான் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதும் இது கூட ஒரு 3 தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். அதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி மசிஞ்சு வந்துடும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே ஒரு 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து வதக்கி விட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் வதங்கினதும் இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்குறேன். கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு கேரட்டும் பீன்ஸும் சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிரும் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தோம்ல மீல் மேக்கர், அதை நல்லா பிழிஞ்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீல் மேக்கரை நல்லா பிழிஞ்சிடுங்க, இல்லைன்னா அதில் தண்ணி இருக்கும், அப்புறம் சாப்பாட்டில் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகிடும்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். மொத்தம் 2 கிளாஸ் அரிசி, 3 கிளாஸ் தண்ணியும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். 1/4 டம்ளர் அளவு தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க காய்கறியும் வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பும் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிவிட்டு போடுங்க. இந்த டைமில் உப்பை செக் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி கொதித்ததும் நம்ம ஆல்ரெடி நல்லா ஊற வச்சு வச்சுருந்தோம்ல அரிசி, அதில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரிசியை போட்டு அதுக்கப்புறம் கொதிக்கும்ல, கொதித்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா காய்கறி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதே போல் செய்யுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் விசிலை போட்டு ஒரு 3 விசில் அளவுக்கு நம்ம வேக விட்டால் பிரியாணி கரெக்டாக வெந்து வரும். 3 விசில் ஆயிடுச்சு. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு நம்ம விசிலை எடுத்துகிட்டு திறந்து பார்த்தோன்னா நல்ல உதிரி உதிரியாக சூப்பரான பிரியாணி தயாராகிடுச்சு. இது மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி கிளறி விட்டோன்னா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.